அரபிக்கில் Qur'an ஓதும்போது இந்த மாதிரி இடையிடையில சில சில எழுத்துக்கள் வரும். அந்த எழுத்துக்கள் நம்ம வந்து உச்சரிக்கக்கூடாது. அது ஏன் உச்சரிக்கக்கூடாது, அதை எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? இப்போது இங்கே பாருங்கள், இது என்னது? ஃபா. இது ஃபா நம்ம உச்சரிக்கிறோம். இது நம்ம என்ன செய்வோம்? ஃப இது ஃபத் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? உச்சரிக்கிறோம். இடையில இருக்கிற அலிஃபை நம்ம விட்டுருதோம். என்ன காரணம்? அதாவது மொதல் எழுத்துக்கு ஹரக்கத் வந்திருக்கு, ஏதாவது ஜபரு ஜேரு பேசு எதுனாலும் ஓகே. அதே வந்து செகண்ட் எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே வரல. மூணாவதாக உள்ள எழுத்துக்கு என்ன வந்திருக்குது? சுக்குன் வந்திருக்கு. இந்த மாதிரி சுக்குன் பெற்று வந்துச்சுன்னா, சுக்குன் பெற்று வந்த மொதல் எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லைன்னா அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த ஹரக்கத்து இல்ல இல்லாத எழுத்தை நம்ம வந்து உச்சரிக்க கூடாது. அப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்கணும்? ஃப இது ஃபத். இதை பாருங்க, லா சொல்றோம், இதை வந்து லஃப் அப்படின்னு சொல்றோம். என்ன காரணம்னா சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை, ஹரக்கத்து இல்லாத எழுத்துக்களை நம்ம உச்சரிக்க கூடாது. அதனால லஃப் அப்படின்னு சொல்றோம். இப்போ இங்கே பாருங்க, ரால் வாவ் அலிஃப் லாம். ராலுக்கு லம் இருக்கு, லாமுக்கு சுக்குன் இருக்கு. சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்களுக்கு வந்து என்ன இல்லை, ஹரக்கத்.